CDM Sisters.
மெய்யெழுத்துக்கள் 18.
மெய்யெழுத்துக்கள் 18. இக்.
இக் தக்காளி.
இக் தக்காளி.
இக் முறுக்கு.
இக் முறுக்கு. இங்.
இங் குரங்கு.
இங் குரங்கு.
இங் சங்கு.
இங் சங்கு. இச்.
இச் பச்சைக்கிளி.
இச் பச்சைக்கிளி.
இச் மொச்சை.
இச் மொச்சை. இஞ்சு.
இஞ்ச் ஊஞ்சல்.
இஞ்ச் ஊஞ்சல்.
இஞ்ச் மஞ்சள்.
இச் மஞ்சள். இத்.
இத் சட்டை.
இட் சட்டை.
இட் முட்டை.
இட் முட்டை. இன்.
இன் வண்டு.
இன் வண்டு.
இன் நண்டு.
இன் நண்டு. இட்ட.
இத் வாத்து.
இத் வாத்து.
இத் நத்தை.
இத் நத்தை. இந்த.
இந்த் பந்து.
இந் பந்து.
இன் ஆந்தை.
இன் ஆந்தை. இப்.
இப் பப்பாளி.
இப் பப்பாளி.
இப் உப்பு.
இப் உப்பு. இம்.
இம் அம்மா.
இம் அம்மா.
இம் கரும்பு.
இம் கரும்பு. ஈ.
இ நாய்.
ஈ நாய்.
இ பாய்.
ஈ பாய். இர்.
இர் இளநீர்.
இர் இளநீர்.
இர் மலர்.
இர் மலர். இல்.
இல் முயல்.
இல் முயல்.
இல் சேவல்.
இல் சேவல். இவ்.
இவ் செவ்வாழை.
இவ் செவ்வாழை.
இவ் செவ்வகம்.
இவ் செவ்வகம். இழ்.
இழ் யாழ்.
இழ் யாழ்.
இழ் கூழ்.
இழ் கூழ். இல்.
இல் தேள்.
இல் தேள்.
இல் வாள்.
இல் வாள். It.
It வெற்றிலை.
இட் வெற்றிலை.
இட் நாற்காலி.
இட் நாற்காலி.
இன் சூரியன்.
இன் சூரியன்.
இன் தேன்.
இன் தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம CDM Sisters சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.